நல்ல காலம் பொறக்குது, நல்ல காலம் பொறக்குது என கூறும் குடுகுடுப்பைக்காரர்களின் குமுறல்தான் இது.
ஒரு மக்கள் இருக்கிறோம். 50 வருஷம் வாய்ந்த இடம், 50 வருஷம் செங்கோட்டை சத்திர ஸ்கூல் நான் வாய்ந்த இடம். 50 வருஷமா இங்கே வந்து வீடு கட்டணும். கட்டி தான் 2 4 வீடு தான் இருந்துச்சு. இப்போ ஒரு 100 வீடு மேலே ஆயிடுச்சு. மக்கள் வந்து ஆனால் ஒற்றுமையாக நாங்கள் இருக்கிறோம். இருந்தா கூட எங்களுக்கு ஒன்றும் செய்யாது இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து எங்களுக்கு தண்ணி எங்களுக்கு முக்கியம் வேணும். தண்ணி ரோடு வசதி தான் எங்களுக்கு முக்கியம் வேணும். காடு எங்களுக்கு கொடுக்கணும். எங்கள் காடு இங்கே வந்து எங்களுக்கு காடு ஒன்று கொடுக்கணும். எங்களுக்கு வந்து தெரியுமா, எங்கள் டேங்க் ஒன்று கட்டி கொடுக்க சொல்லு. எங்களுக்கு மின்னல் வாட்டு எங்களுக்கு டேங்க் ஒன்று கட்டி கொடுக்க சொல்லுன்னு கேட்குறோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் தேர்டு 1வது வார்டு, இது 18 வார்டு இருந்துச்சு சார். 18 1வது வாக்கினாங்க. ஆனால் எதை செஞ்சாங்கன்னா பாரு, இந்த ரோடு இந்த பக்கம் போடுறாங்க, இந்த பக்கம் போடுறாங்க. இப்போ இந்த ரோடு அங்கே அப்படியே முட்டிடுறாங்க. அதுதான் நிற்க வச்சிருக்காங்க சார். அந்த ஹாஸ்டலில் நிற்க வச்சுக்கிறாங்க. அதான் சார், இந்த மாதிரி தான். எதனா கேட்டால் ஏய் உங்களுக்கு கூட ஜாதி கொடுக்க மாட்டோம்.
வேலூர் மாநகராட்சியின் முதல் வார்டிலேயே மோசமான நிலைதான். 500க்கும் மேற்பட்ட குடும்பங்களில் வாழும் 2000க்கும் மேற்பட்ட மக்கள் அடிப்படை வசதிகள் இல்லாமல் அல்லல் படுகின்றனர். குடுகுடுப்பைக்காரர்கள் என்பதால் தாங்கள் புறக்கணிக்கப்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர் இவர்கள். குடுகுடுப்பை, ஜோசியம் மற்றும் குறி சொல்வதுதான் இவர்களின் பிரதான தொழில். இதில் கிடைக்கும் வருமானமே இவர்களது வாழ்க்கை. பிழைப்பை தேடி வெளியூர்களுக்கு செல்லும் இவர்கள் மாலையில் வீடு திரும்பினால் தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. குடிநீர் கிடையாது. குழந்தைகளை குளிப்பாட்டவோ துணி துவைக்கவோ தண்ணீரின்றி தவிப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர் அப்பகுதி மக்கள்.
காட்பாடி இந்திரா நகர்ல தான் இருக்கிறோம் சார். இப்போ 24 வருஷம் ஆகுது நாங்கள் இங்கே வந்து வீடு கட்டி. தண்ணியே இல்லை, உப்பு தண்ணியே எங்களுக்கு வரதில்லை. கில்தாம்பட்டையில் போய் உப்பு தண்ணி எடுத்துன்னு வந்துன்னு இருந்தோம். அந்த தண்ணி கூட எங்களுக்கு விட மாட்டாங்க. இந்த கொயா தண்ணி தான், கொயா தண்ணி கூட வரதில்லை. அந்த கொயா தண்ணியும் விட்றாங்க, அந்த தண்ணியும் வரதில்லை எங்களுக்கு.
இங்கே போயிட்டு எடுத்துன்னு கில்தாம்பட்டை போய் நடந்து போயிட்டு நொண்டி நொண்டி இந்த எடுத்துன்னு தண்ணி எடுத்துன்னு வரோம். எங்களை போயிட்டு தண்ணி விட மாட்டேன்றாங்க. இதெல்லாம் நியாயமா? வயசானவங்க இந்த வெயில் காலத்துல நம்ம போயிட்டு எப்படி எடுத்துன்னு வர்றது தண்ணி?
பண்ணுறாங்கோ. நான் சாப்பிட்றதுக்கு தண்ணி கூட இல்லை. பசங்களுக்கு மூஞ்சி கழுவுறதுக்கு கூட தண்ணி இல்லை. எல்லாம் 200 ரூபா 300 ரூபா கொடுத்து வாங்கி ஊற்றின்னு இருக்கிறாங்க. கார்டு கூட கொடுக்க மாட்டேன்றாங்க சார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் ஏழை பட்டங்களும் இருக்கிறாங்க, பெரியவங்களும் இருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் தண்ணிக்கு.
இது தொடர்பாக தங்கள் வார்டு கவுன்சிலருக்கு மனு கொடுத்தும் பயன் இல்லை என்று வருந்தும் இம்மக்கள் தண்ணீர், சாலை என்று எந்த அடிப்படை வசதியும் தங்களுக்கு செய்து கொடுக்கவில்லை என்கின்றனர் வேதனையோடு. தங்களது குடும்பங்களில் படித்தவர்கள் இருப்பதாகவும் சிலர் போலீஸ் உள்ளிட்ட பணிகளில் உள்ளதாகவும் கூறும் இவர்கள் தேர்தல் காலங்களில் ஓட்டு கேட்க கூட தங்கள் பகுதிக்குள் யாரும் வருவதில்லை என்று புலம்புகின்றனர். இவர்களை அடுத்து வசிக்கும் நரிக்குறவர் இன மக்களுக்கும் இதே நிலைதான். டீச்சர் ட்ரைனிங் உள்ளிட்ட படிப்புகளை படித்தவர்கள் கூட வேலை கிடைக்காமல் குடுகுடுப்பைக்காரர்களாக மாறியிருப்பதாக கூறும் இவர்களது குரல் சென்னை ஜார்ஜ் கோட்டையில் எதிரொலிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். அடிப்படை வசதிகள் கேட்டுச் சென்றால் தங்களுக்கு ஓட்டு போடவில்லை என கூறி மாநகராட்சி பிரதிநிதிகளால் விரட்டப்படும் இவர்கள் உள்ளூர் அமைச்சரும் திமுகவின் பொதுச் செயலாளர் பொறுப்பில் உள்ளவருமான அமைச்சர் துரைமுருகன் தங்களது தாகத்தை தீர்ப்பார் என நம்பி வேலூரில் காலி குடங்களோடு காத்து கிடக்கின்றனர் குடுகுடுப்பைக்கார ஜனங்கள். மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் பிரகாஷ்.